சொல்றாரு அப்போ சாதாரண ஒரு விஷயத்தை திருக்காரா ஏழு உலகத்துக்கு நன்மை தரக்கூடிய சிறப்பு திருநாம உடையவர் சிறப்பு கீர்த்தி உடையவர் அப்பேற்பட்டவர் ஞான சம்பந்த பெருமா அவருடைய அந்த நாமத்தை சொன்னா நமக்கு எவ்வளவு புண்ணியம் சொல்லணும் சொன்னா தானே சொல்லாம நானும் நேரம் பேரையோ பேசிட்டு இருக்கேன் மணிக்கணக்கா அந்த பேச்செல்லாம் விட்டுட்டு எம்பெருமான் திருநாவுக்கா சதுரடி போற்றி போற்றி எம்பெருமான் திருநாள் சம்பந்த ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லி பார்த்தா அந்த ஆற்றல் தெரியும் நமக்கு தெளிவு குருவின் திருநாமம் செப்பல் அப்படின்னாரு

யாரு மனசு அதே போல இங்கேயும் முயலக நோயினால வாதிக்கப்பட்ட பெண்ணை எழுப்பி தன் தந்தையாரோட சேர்த்து வை ரக ரஹ் அற்புதம் பாருங்க அதெல்லாம் ஒரு பேரு அற்புத பிள்ளையார் அதிசய பிள்ளையார் அருளாவில பிள்ளையார் போலாம் புரியுதா அந்த மனசுல வச்சிட்டேயா இனி பதியத்தோட சிறப்புல எல்லாம் வந்து இந்த பதியத்தை பாருறேன் இந்த பதிகம் துணி வல்ல திங்கள் துளங்கி விளங்க சந்திர மதம் கலங்கினா வந்தான் கலங்கி வந்தா

படுத்து கிடந்த பெண்ணு பம்பரத்தை சொலட்டுத்த மாதிரி எழுந்து அப்பா அப்பா பக்கத்துல நிக்கிறா அப்பா பக்கம் அப்பாவும் மகளும் சேர்ந்து ஞான சம்பந்த புறம் திருமணியை வணங்கி அவட அருள வணங்குறாங்க அதே அந்த பதிகத்தோட சிறப்பு அன்னைக்கு மட்டும் இல்ல இன்னைக்கு மட்டும் இல்ல என்னைக்குமே அந்த அருள் மாறவே மாறாது ஏன்னா இதுல பொருளா இருக்கு இந்த கோயில் எத்தனை வருஷம் இருக்கு சொல்ல முடியுமா அவ்வளவு பழமை கோயில் எத்தனை பழமையோ அதே மாதிரி பதிகத்துல கோயில்ல பணம சாமி இருக்காரு இல்லையா இன்னைக்கு இருக்காரு அதே மாதிரி பதிகத்துல சாமி இருக்காரு சாமி இந்த பதிகம் பாடுனா இன்றைக்கும் என்றைக்கும் வலிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏ வேற உடம்புல எந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நோயா இருந்தாலும் பிணியா இருந்தாலும் சத்தியமா தீர் என்பது கண்கூடாக பல இடங்களில் நாம் அனுபவபூர்வமாக பார்த்து வருகின்றோம் ஆகவே இந்த பதியத்தை பாராயணமாக விண்ணப்பம் செய்தோம் நமக்கும் தரட்டும் அது போல பேரவர்கள் தரட்டும் அவங்க பல பேருக்கு வேண்டி இருக்காங்க இந்த இடத்துல வேண்டி நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சாறு பேருக்கு மேல இருக்கும் இந்த நோய் வேண்டுதே சரியா போதியா அத்தனை அதுல ரெண்டு மூணு பெண் குழந்தைங்களுக்கு இந்த இடத்துல இங்க வேண்டி அந்த குழந்தை வடிப்பு நோயெல்லாம் முற்றிலும் நீங்கி சௌக்கியமா இருக்காங்க

இந்த மாதிரி நோயெல்லாம் இதெல்லாம் சத்தியமா தீர்ப்பாங்க நாளைக்கு அங்கே வாய்க்கும் சிறியாஜா குடும்பம் இளங்கோ குடும்பம் முருகன் குடும்பம் நம்ம சுவாமி தாமோதர பார்த்தசாலி குடும்பம் ஐயா வந்திருக்கிறாரு சரவண முரளியா குடும்பத்தா எல்லாருமே சௌக்கியமாக இருக்கணும் நோயும் பிணியும் நிழல்ல கூட வாராத பண்ணணும் பெருமை கூடிய திருவடி கவசமாக காத்து வேண்டும் அதை தவிர செல்வச்சிருப்பு நிறைய கிடைக்கணும்